ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி ஒன்று வந்திருக்குதுங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் பாப்பா எல்லாமே இதே டைமு தான் டூர் கிளம்பியிருந்தா. அப்புறம் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் டான்ஸு பாட்டு போட்டால் டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா சூப்பராக ஆடினா. அப்புறம் நான் என்னென்ன விளையாட்டா, பாப்பா ஆடுங்க ஆடுங்க, யூடியூப் உங்களை வீடியோ எடுத்தேங்க, அப்போ உங்களை பாரு யூடியூப்பில் போடுறேன் பாருன்னு சும்மா ஒரு விளையாட்டு தான் சொன்னேங்க. சத்தியமாக இது உண்மை தான், நீங்கள் நம்பித்தான் ஆகணும். நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேங்க.
அந்த வீடியோ கூட போட்டு காமிக்கலாமே.
அப்புறம் சொன்னேங்க. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் போகும்போது ஒரு ரொம்ப சந்தோஷமான இதுன்னா யூடியூப்லேருந்து எனக்கு பணம் வந்துருச்சுங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு தான் நான் டூருக்கு போகிறேன்னு உண்மையில் உங்கள்கிட்ட சொல்லி உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு கூட சரி நூறு டாலர் ரீச் ஆயிடுச்சு, பணம் வந்துட்டுன்னு எனக்கு தெரியும். ஆனால் முதல் டைமாக அது எப்படி வரும் அக்கௌண்ட்டுக்கு, என்ன ஏது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் படுத்துட்டு இருந்தேன். டூர் போகிறதுக்கு பணம் பத்தாது, எப்படி நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாயிரரூவா தான் இருந்து இருக்குது. அப்புறம் பாப்பாவுக்கு துணி எடுக்கணும், வீட்லேயுமே து துணி எடுக்கணும், தைக்கிறதுக்கு சீலை கொடுத்தாங்க, அதுவுமே ப ஆயிரத் ஆயிரம் ரூபாயோ என்னமோ கொடுக்கணும். அப்புறம் மற்ற செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் கீரை விற்றுட்டு வந்துட்டு சாப்பிட்டு படுத்துட்டு யோசனை பண்ணிகிட்டு இருந்து அப்படியே இந்த வெயிலுக்கு தூங்கிட்டுங்க. அப்புறம் நான் எந்திரிச்சு முழிச்சு பார்க்கும்போது டிஎம்பிலேருந்து மெசேஜ் வந்துச்சுங்க. என்னென்னு பார்த்தா பணம் வந்து கிரெடிட் ஆகிருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷங்க. உண்மையில் போன வருஷம் நான் விளையாட்டாக சொன்னது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உண்மையாயிருக்குங்க. பணம் வந்து நம்மளுக்கு அக்கௌண்ட்டு பணம் வந்துருச்சுங்க. எல்லாம் வந்து உங்களால் தாங்க. உங்கள் உங்கள் உங்களாலைன்னா எல்லா என்னை என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா ஷேரும் கூட பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிங்க. அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இலவச தம்பிக்குங்க இது நான் ரொம்ப கடமைப்பட்டிருப்பேன். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு youtube ஆரம்பிச்சிருந்து பணம் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வரலேருந்து எல்லாமே ஃபுல் சப்போர்ட்டு இளவரச தம்பிக்கு தாங்க. அது நம்ம இந்த இதில் நான் தெரிவித்து கொள்கிறேங்க. அவ்வளோ சப்போர்ட்டு, ஒரு துளியும் கூட முகத்தை சுளிக்காத பண்ணி தரோன்னா உண்மையில் அதை பாராட்ட வேண்டிய விஷயந்தாங்க. நான் ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுலேருந்து நான் கூட ஒரு டைம் வீடியோ எடுக்க மாட்டேன்னா எடுண்ணா இது எடுண்ணா நல்லா வியூஸ் போகுண்ணா ஒரு எல்லாமே சொல்லி கொடுப்பா. அப்படி எப்படி வீடியோ போடுறது, போஸ்ட் பண்ணுறது எல்லாமே இலவச தம்பி தான். நான் வேறு யாருமே எனக்கு சொல்லி கொடுக்கல. எல்லாமே வந்து எனக்கு இலவச தம்பி தான். அந்த இன்ஸ்டாட்டில் போய் வீடியோ எடிட்டிங் பண்ணி கொடுக்கறது எல்லா விஷயம் நான் இலவச தம்பிக்கிட்ட தான் கற்றுக் கொடுத்தேன். அப்புறம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து நான் கேட்டேன், அண்ணா நீங்கள் போக போக நீங்களே கற்றுக்குவீங்கண்ணா அப்படிங்கும்போது சரி நானும் விட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அவர் பண்ணுறதை பார்த்து பார்த்து எனக்கு ஒரு அளவுக்கு இப்படி செய்யணும் இப்படி பண்ணுனா எல்லாமே கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணி விடுறதுக்கு நன்றி இலவச தம்பிக்கு. அவர் இந்த வீடியோ பார்ப்பா அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு YouTube வந்து வருமானம் வந்துருச்சுங்க. டிஎம்பிக்கு தான் வந்திருக்குதுங்க. ஏன்னா பேங்க் பார்த்தீங்கன்னா பணம் டேக்ஸியில் எடுப்பாங்களோ என்னமோ தெரியல, நூறு டாலருக்கு கம்மியாக தான் வந்திருக்குதுங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா தாங்க அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்குது. நான் கூட எட்டாயிரத்தி அறநூறுவா வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னன்னு தெரில, அதை டேக்ஸி இது பிடிப்பாங்களோ என்னமோ அது எனக்கு தெரியல. இவ்வளோ தான் நம்ம அக்கௌண்ட்டு வந்து வந்திருக்குதுங்க. ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வந்து என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிருக்கு. ரொம்ப சந்தோஷம். டூர் போகிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக ஆகுது. நம்ம சந்தோஷத்துலேயே போகலாம். நாங்கள் சீட்டு வரலைன்னா எனக்கு காசு இருக்குங்க. சீட்டுக்கு பதினேழாயிரரூவா தேவைப்படுறதுனால தான் எனக்கு வந்து காசு பத்தலை அமௌண்ட்டு. நாங்கள் பாப்பா சேர்த்தி வச்சேன். அப்புறம் அவளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரரூவாட்ட சேர்த்தி வச்சுருந்தா. அதுலேயும் நான் வாங்கிட்டேன், சீட்டுக்கு வேணும் அதுக்கு வேணும்னு வாங்கிட்டு அவளும் இப்போ கோவப்படுறா. எங்கிட்டையும் நீங்கள் வச்சுருக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறீங்க, எங்கிட்ட இருந்த பணத்தையும் நீங்கள் பிடிங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவளும் கோவப்படுறா. அப்புறம் என்ன பண்ணுறது, அது நியாயந்தானுங்க. அவள் சேமிக்கிற பணத்தை நம்ம வாங்கினா அவளுக்கு கோபம் வருங்க. அப்புறம் என்னுடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எனக்கு சீட்டுக்கு எதுக்கோ பத்தலைன்னா நான் நான் யார்கிட்ட போய் கடன் தான் வாங்கணும். சரி அதுக்கு அடுத்தவங்கிட்ட வாங்குறதுக்கு பாப்பாட்டியே வாங்கிக்கலான்னு நான் கேட்டு வாங்கினேன். அதுதாங்க தப்பாக போச்சு. பாப்பா பே பேச்சுக்கு நம்ம வாங்காதையே இருந்திருக்கலாம். வேற பக்கம் கூட கைமாத்தான் வாங்கியிருக்காங்க. சப்ஸ்கிரைப் நீங்கள் நீங்கள் எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு என்னை வளர்த்து விட்டதுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிங்க. இப்போ எல்லாம் பார்க்குறாங்க, நிறையா பேர் என் சேனலை பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதையே பாட்டுருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க. கீரைக்கு விற்கும்போது சொல்லுவாங்க, அண்ணா உங்கள் வீடியோ நான் பார்ப்பேண்ணா அப்படிம்பாங்க. ஏங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அண்ணா அது எப்படின்னா என்னங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் ஒவ்வொருத்தருக்கு தெரியலனாலும் பக்கத்தாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்குது சப்ஸ்கிரைப்னு, அந்த இதை தொட்டுட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆகி அடுத்த டைம் பார்த்தீங்கன்னா லைக் தொட்டிங்கன்னா போது உங்களுக்கு நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வருங்க. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நான் எப்படி வீடியோ போடணும்னு அதையுமே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சும் தெரியாது இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்குது. அதனால் நீங்கள் சொல்லுங்கள், வீடியோ இப்படி போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லுங்கள். நான் அதுமாதிரி நான் போடுறேன். இன்னும் போக போக இன்னுமே வீடியோ வந்து நல்ல முறையாக போகிற அளவுக்கு நான் என்னைய வளர்த்துக்கிற சக்திவேலனா உங்களுக்கு நன்றி. எனக்கு அதிகமாக கமெண்ட் போட்டு இப்படி இருக்கோன்னு, புண்ணியனா என்ன பாவனா என்னன்னு நீங்கள் சொல்கிறீங்க. உண்மையில் கண்டிப்பாக ஒரு செய்கிற தர்மமும் செய்கிற புண்ணியமும் என்றைக்குமே தக்க சமயத்து தலையை காக்குங்க. அது உண்மைதாங்க. நல்லவங்களுக்கு வந்து சோதனை வரும், கண்டிப்பாக கடவுள் கைவிட மாட்டார். அந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடந்துருச்சுங்க. ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே நான் பணம் இல்லைன்னு நான் நினச்சிட்டு அப்படியே படுத்துட்டுங்க. வெயிலுக்கு காலையில் கீரை போகிற விற்கிறதுக்கு அலைஞ்சிட்டு இருந்தபோது எனக்கு டயர்டாயிடுச்சு. நான் வந்து படுத்துட்டேன். அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்தோன்னே எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. யூடியூப்லேருந்து பணம் வந்துருக்குங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.